வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ்நாட்டை திமுக ஆளுவது நல்லதல்ல. அதே போல் இந்துத்துவாவுக்கு எதிராக அம்பேத்கரை முன்னிறுத்தும் திருமாவளவனுடன் நேருக்கு நேர் விவாதிக்க இருக்கிறேன் என சொல்லியிருக்கிறார். அதாவது துக்ளக்னு ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையோட ஆசிரியர் என்று சொல்லிக்கொள்ளும் திரு குருமூர்த்தி அவர்கள். இந்த குருமூர்த்தியை கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக ஆளவே காணோம். இதுக்கு முன்னால் இந்த அதிமுக இந்த அளவுக்கு ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு ஆளானதுக்கு சாட்சாத் இந்த குருமூர்த்தி தான் காரணம். ஏன்னா சசிகலா என்ற ஒரு ஆளுமையை முதலமைச்சராக ஆக விடாத அளவுக்கு தன்னுடைய ஒரு கிரிமினல் தனத்தை, அதாவது விஷமத்தனத்தை எப்படியெல்லாம் பாஜகவோட சேர்ந்து அல்லது பாஜக rss உடைய கைக்கூலியாக செயல்பட்டு ops அவர்களை சசிகலா அவர்களுக்கு எதிராக செயல்பட வைத்து இன்று அதன் மூலம் எத்தனையோ அதிமுகவுக்குள் பெரிய பிரளயங்களையே உண்டு பண்ணியவர் இந்த குருமூர்த்தி. இன்று இவர் சொல்லுகிறார், தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி செய்வது நல்லதல்ல என சொல்லுகிறார். ஏன் திமுக என்ற ஒரு ஆலமரம் இங்கு இருந்தால் பாஜக என்கிற விஷக்கிருமி தமிழ்நாட்டுக்குள் வர முடியாமல் போய்விடும். தமிழ்நாட்டுக்குள் வர முடியாமல் இப்போது வரை தவித்துக் கொண்டிருக்கிறது. மேலும் பெரியார் என்ற ஆலமரத்தை வெட்டுவதற்கு எத்தனையோ ஆயுதங்கள் தமிழ்நாட்டில் பயன்படுத்தப்பட்டும் அவையெல்லாம் மழுங்கி போய்விட்டன. இப்போது அந்த பெரியாரையே தூக்கி சுமந்த ஒரு காலத்தில் தூக்கி சுமந்து கொண்டிருந்த, அவராலேயே வாழ்ந்து கொண்டிருந்த சீமான் என்கிற தமிழின துரோகியை இவர்கள் இப்போது பெரியாருக்கு எதிராக பயன்படுத்துகிறார்கள். அதனாலே தான் சீமான் என்பவர் rss கைக்கூலி என்று நாங்கள் ஏன் சொல்லுகிறோம் என்றால், குருமூர்த்தி அவரை ஆதரிக்கிறார், எச் ராஜா ஆதரிக்கிறார், தமிழிசை ஆதரிக்கிறார், அர்ஜுன் சம்பத் வரவேற்கிறார், அண்ணாமலை ஆதரிக்கிறார். இவர்கள் அவர்கள் எல்லாம் ஆதரிப்பதால் சீமான் என்பவர் rss கைக்கூலி என்பது தமிழக மக்களுக்கு தெளிவாக தெரிகிறது. என்னன்னா rss ஓட எண்ணமும் தமிழ்நாட்டில் எடுபடாது, சீமானோட எண்ணமும் இங்கே பழிக்காது. இந்த குருமூர்த்தி இல்லை, அவங்க அப்பா அவருக்கு ஆசானா இருந்த சோவோடைய திட்டங்களே தமிழ்நாட்டில் ஈடுபடலை. அதனால் இவர்களுடைய விஷமத்தனத்தெல்லாம் தமிழக மக்கள் முறியடித்து தன்னைத்தானே காத்துக்கொள்வதற்கு அவர்களுக்கு வலிமை உள்ளது. திரு திருமாவளவன் அவர்களுடன் நேருக்கு நேர் விவாதிப்பதற்கு குருமூர்த்திக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஏனென்றால் திருமாவளவன் அரசியலில் கைதேர்ந்தவர், எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடியவர், தன்னலம் கருதாது தனது மக்களுக்காக இமைப்பொழுதும் தூங்காமல் கூட உழைக்கக்கூடிய ஒரு பெரிய வீரன். அவரோடு நீங்கள் சித்தாந்த முறையிலும் சரி, வேறு எந்த முறையிலும் சரி நீங்கள் விவாதிக்க தகுதியானவர் கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் வந்து இப்போ இன்றளவும் திமுகவோடு பயணித்து கொண்டிருப்பது, அவர்களுக்குள் எத்தனையோ முரண்பாடுகள் இருந்தாலும் அப் அப்படி இருந்தும் அவர் இன்றும் திமுகவோடு தோழமையோடு அவர் பயணித்து கொண்டிருப்பது தமிழ்நாட்டை திமுக என்கிற ஆலமரம்தான் பாதுகாக்க முடியும், அந்த சக்தி தான் பாதுகாக்க முடியும். இல்லையெனில் தமிழ்நாட்டை இந்தியாவில் இருக்க மற்ற மாநிலங்களை விட மிகவும் மோசமான சூழ்நிலைக்கு பாஜக என்கிற நாசகார சக்திகள் பயன்படுத்தி கொள்ளும். அந்த திட்டத்தை தவிடுபடி ஆக்குவதற்காகவே திரு திருமாவளவன் அவர்கள் திமுகவை கரம் பிடித்து அவரோடு எப்போதும் திரு நமது மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களோடு கரம் பிடித்து கைகோர்த்து இந்த rss என்கிற இந்த சதிகார சக்திகளுக்கு எதிராக அவர்கள் கடைசி வரை போரிட்டு வெல்வார்கள். எப்போதும் இந்த இயக்கங்கள் தோல்வியடையாது. வெற்றி மேல் வெற்றி பெற்று அவர்கள் தமிழக மக்களை அவர் காப்பார்கள் என்பது நிச்சயம்.